வணக்கம் மக்களே, இன்றைக்கி உங்களுக்கு புதுசாக ஒரு செடி காமிக்க போகிறேன். என்ன செடி தெரியுமா? காஃபி செடி. இதுதான் காஃபி செடி. இந்த காஃபி செடியிலேருந்து ஒரு காஃபி பூ ஒரு கொத்தாக எடுத்திருக்கேன் பாருங்கள். மல்லிகைப்பூ மாதிரியே பூக்கும், அதே மாதிரி வாசம் அடிக்கும். இந்த இந்த பூவை எடுத்து தான் வந்து நான் ஒரு ஆயில் தயாரிச்சிருக்கேன், ஆலிவ் ஆயிலு. அந்த ஆயிலை வந்து நம்ம வந்து ஃபேஸ்க்கு பேக்லாம் போட்டோம்னாக்க அழகாக அந்த முகத்தில் இருக்க சுருக்கம்லாம் போயிடும், ஃபேஸ் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுதான் காஃபி கொட்டை, பச்சையாக இருக்குது பாருங்கள். அப்புறம் பழம் பழுத்துரும். இந்த பழத்துலேருந்து தான் நாம் வந்து விதையை பிரித்து எடுத்து கொட்டை வாங்குகிறோம். இந்த கொட்டை வந்து மிஷினில் வந்து பழத்தை தனியாகவும் கொட்டை தனியாகவும் பிரித்து எடுப்பாங்க, அந்த தோல் தனியாக. அதுக்கப்புறம் வந்து இந்த கொட்டையை வந்து நாம் வந்து விறகு அடுப்பில் வறுத்து அப்படியே ஃபைனாக வறுக்கணுங்க. அதானால் ரொம்ப லாங் டைம் எடுக்கும். நம்ம வறுக்கும்போது எங்கள் அம்மா தான் வறுத்து கொடுப்பாங்க. விறகடுப்பில் உட்காந்து இதுக்குன்னே இந்த சட்டி வச்சுருக்காங்க, காஃபி கொட்டை வறுக்கிறதுக்குன்னே இந்த சட்டி வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாகவே நாங்கள் இந்த ஹோம்மேட் காஃபி தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வறுத்து பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக கோல்டன் கலரில் வறுப்பாங்க. வறுத்து அப்படியே இது நாங்கள் பதப்படுத்தி வச்சு போனாங்க இந்த காஃபி கொட்டையை. எப்படியும் ஒரு ஒரு முறை வறுத்தாங்கன்னா ஒரு கேஜி ரெண்டு கேஜி கிட்ட வறுத்து வச்சு போனாங்க. அப்புறம் வந்து இது வந்து வறுத்த பிறகு பிறகு பாருங்கள், இதுலேருந்து இந்த தோல் வந்து பிரிஞ்சு வரும். அதை அழகாக என்ன செய்வாங்க எங்கள் அம்மா, புடச்சி எடுப்பாங்க. புடைக்கும் போது என்ன செய்யும், அந்த தோலெல்லாம் ஃப்ரண்ட்டில் வந்துடுங்க. நமக்கு தேவையான கொட்டையெல்லாம் வந்து பின்னாடி நின்றுக்கும், அந்த தோல் வேஸ்ட்டெல்லாம் முன்னாடி போயிடும். அதுக்கப்புறம் தான் இந்த கொட்டையை எடுத்து நாம் பாட்டிலில் வச்சுக்கணும். வாசம் போகாத அளவுக்கு நல்லா டைட்டான ஒரு பாட்டிலில் வச்சுக்கணும். தேவையான அளவு எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சா பாருங்கள், அப்படியே ப்ரௌன் கலர், அப்படியே அந்த காஃபி அப்படியே செம்ம வாசனையாக இருக்குதுங்க. அச்சோ கம கமன்னு வாசனையாக இருக்குதுங்க. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே காஃபி போட்டு குடிச்சோன்னு வச்சுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இப்போ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அந்த காஃபி தூளில் நம்ம காஃபி போடும்போது செம்மையாக இருக்கும். நாங்கள் ஃபில்டர் வச்சுருக்கோம். அந்த ஃபில்டரில் ஃபஸ்ட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குவோம். அந்த தண்ணி பார்த்திங்கனாக்கா இது இந்த ஃபில்டரில் வந்து காஃபி டிகேஷன் இறக்குனா மூணு பேர் காஃபி குடிக்கலாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எடுத்துக்கிட்டோம். அதில் ஒரு மூணு ஸ்பூன் காஃபி தூள் போட்டுக்குவோம். மூணு ஸ்பூன் தான் பிடிக்கும் அதுக்கு. கரெக்டாக மூணு பேருக்கு மூணு ஸ்பூன் போட்டு அதை வச்சுட்டு டைட்டாக வந்து மூடுவோம். மேலே அந்த மேலே இருக்க அந்த லிட்டு தான் வந்து காஃபி டிகேஷன் இறங்கும். இது பாருங்கள், நல்லா டைட்டாக மூடணும். ஏர் டைட் இது. ஏன் அப்படின்னா மேலே நமக்கு அந்த ஏர் வரும்போது தான் காஃபி மேலே அந்த டிகேஷன் இறங்கும். இல்லைன்னா இது வழியாக வந்து காற்று வெளியில் போச்சுன்னா நமக்கு மேலே டிகேஷன் வராது.
அப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்து இந்த சின்னதாக அந்த பைப்பு மாதிரி இருக்குல்ல, அது வழியாக தான் காஃபி டிக்கான் மேலே வந்து அந்த டிக்காஷன் வந்து ரொம்பி வரும். ஆமாம், இப்போ நம்ம ஹீட் பண்ண பண்ண என்ன செய்யணும்னா கீழே இருக்க தண்ணி இந்த காஃபி தூள் வழியாக மேலே வரும். வந்துச்சுன்னா நமக்கு டிக்காஷன் வந்து இறங்கும். பாருங்கள், இப்போ இறங்கிட்டே இருக்குது பாருங்கள். செம்ம வாசனை அடிக்குதுங்க. காஃபி வந்து வாசனைன்னா அப்படி ஒரு வாசனை. ஏன்னா இது ஃப்ரெஷ் காஃபி இல்லையா. காஃபி வந்து அடுத்தது காஃபிக்கு தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கிட்டோம். அந்த பால் வந்து கரெக்டாக பொங்கி வரும்போது கரெக்டாக ஆஃப் பண்ணிவிட்டு நாம் வந்து அந்த பால் வந்து எடுத்து டிகேஷனோட மிக்ஸ் பண்ணோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நாங்கள் வந்து இங்கே வில்லேஜில் ஒரே மாட்டுப்பால் வாங்குவோம். எப்படின்னா என் தங்கச்சியோட வீட்டுக்கார் வீட்டில் நாட்டு மாடு இருக்குது. அந்த மாட்டுப்பால் தான் நாங்கள் வாங்குகிறோம். அந்த நாட்டு மாட்டு பால் தான் நாங்கள் வந்து காய்ச்சி காஃபி போட்டு குடிக்கிறோம். அந்த மா அந்த பாலில் வந்து நம்ம டிகேஷன் கலந்து காஃபி குடித்தோம்னா வேறு எங்கேயுமே நமக்கு காஃபி பிடிக்காதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காஃபி ரெடி. வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you மக்களே.